அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்பதனுடைய சிறப்பை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்புமிக்க சொர்க்கத்தினுடைய புதையிலே மிகப்பெரிய புதையல் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஏராளமான சிறப்புகளை கொண்ட லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்ற அந்த சிறப்பை நாமெல்லாம் வீடியோ கடைசி வரையும் பார்த்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சிறப்பை எல்லாம் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃபஇன் மாத அவ் குத்தில இன்கலபத்தும் அலா அகாபிக்கும் வமன் யன்கலிப் அலா அக்பைஹி ஃபலன் யதுர்ருல்லாஹ ஷைஅன் வசயஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم من قال لا حول ولا قوة إلا بالله العلي العظيم كان دواء من 99 داء ويسعى الهم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகளை சொல்லித் தந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற அந்த திக்ருடைய சிறப்பை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த மிகப்பெரிய அற்புதமான சொர்க்கத்தினுடைய புதையல். இந்த சிறப்பெல்லாம் நம்மளால் அறிந்தோம் என்று சொன்னால் நாமெல்லாம் ஒருபோதும் அதை சொல்லாமல் இருக்க போவதில்லை. எல்லா நேரத்திலையுமே சொல்லக்கூடிய திக்கராக நாம் எல்லாம் அதை சொல்லக்கூடியவங்களாகவே நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்துடுவோம். அவ்வளோ பெரிய ஒரு சிறப்புமிக்க திக்ரு தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். பாவத்தை விட்டு விலகி இருக்கவும் நன்மையான காரியத்தை செய்யவும் கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் உதவியை கொண்டு தவற இல்லை என்று சொல்லக்கூடிய பொருள் கொண்டக்கூடிய லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, கன்சும் மின் குனூசுல் ஜன்னah, சொர்க்கத்தினுடைய நிதி புதையல், சொர்க்கத்தினுடைய புதையல்ல ஒரு புதையல் என்று சொல்லி தந்தாங்க. கன்சும் மின் குனூசுல் ஜன்னா.
சொர்க்கத்தினுடைய புதையலிலே அது ஒரு புதையல், நிதியிலே ஒரு நிதி. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சிறப்புமிக்க ஒரு திக்ருன்னு பாருங்கள். சொர்க்க புதையல், சொர்க்க நிதி, அவ்வளோ அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய திக்ர். இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்கின்ற பொழுது, மன்கால லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம், எவர் ஒருவர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்று சொல்லி கொண்டிருப்பாங்களோ, கான தவாஅன் மின் திஸ்அத்தும் வ திஸ்ஈன தஆ அயசுஹல் ஹம், 99 நோய்களுக்கு மாமருந்தாக இருக்கிறது. அதில் மிக கடைசி ஒரு நோய் என்று சொன்னால் அது கவலை, கடைசியாக கவலை. அதுக்கு அது 99 நோய்களில் கடைசி நோய் கவலை. அந்த எல்லா நோயையும் 99 நோய்களை அது தவாவாக, நோய் நிவாரணியாக இருக்குது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார். அப்போ நோய்கள் எத்தனை நோய்கள் நம்மளை பார்க்குறோம். அப்போ 99 நோயின்னு சொன்னால் அதில் கடைசி கவலை. கவலை ஒரு நோய் மருந்து இருக்குதா? கவலைக்கு ஒரு மருந்து இல்லை. ஆனால் இது மருந்தாக இருக்கிறது, தவாவாக இருக்கிறது. இது நம்ம ஓதிட்டே இருந்தோம்னு சொன்னால் எல்லா நோயும், கவலை போன்ற எல்லா சர்வ நோய்களும் அது பஸ்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு ஷிஃபாவை கொடுத்துட்றான். எனவே நமது முன்னோர்கள் பெரியவங்க என்ன செய்வாங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா தீர்வுக்கும், எல்லா நஷ்டத்துக்கும், எல்லா கவலைக்கும், எல்லா சண்டை சச்சரவுக்கும், எல்லா சூனியத்துக்கும், சிகருக்கும், அனைத்துக்கும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதையும் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அது அதிகமான 11 தடவை நம்ம மனசை எண்ணி நம்ம ஓதிட்டோம்னு சொன்னால் அந்த உடனடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவையை நிறைவேற்றி விடுகின்றான். தொழுகைக்கு பிறகு நம்ம தனியாக துவா ஓதுகின்ற பொழுது அதை நம்ம 11 தடவை ஓதி துவா கேட்டோம்னு சொன்னால் கபூலியத்தான துவா. அவ்வளோ பெரிய சிறப்புமிக்க ஒரு திக்ர் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மிகப்பெரிய திக்ர். நம்ம எல்லாம் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் அதனுடைய சிறப்புகள் முழுசாக நம்ம தெரியல. சிறப்புகளை அறிந்து, பொருள் அறிந்து நம்ம அல்லா இடத்துல அதிக அதிக திக்ர்களை சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மாமருந்தாக இருக்கிறது. அதில் பாருங்க, ஹுஸ்னுல் காத்திமா, நல்ல முடிவு கூட இந்த திக்ரு சொல்வதனால கிடைத்து வருகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். கடைசி முடிவு மௌத்து, எந்தெந்த நிலைகள்லாம் மௌத்தாகிறாங்க, ஆக்சிடென்ட்டில், ஆற்றுல குளிக்க போகின்ற பொழுது அப்படியே இறந்து விடுகின்றார்கள், ட்ரெயினில் போகின்ற பொழுது, பஸ்ஸில் போகின்ற பொழுது, ஃப்ளைட்டில் போகின்ற பொழுது, கப்பலில் போகின்ற பொழுது, அப்புறம் சமீபத்தில் ஒரு வீட்டில் துர்வாடை வருது. என்ன வாடை வருதுன்னு பார்க்கின்ற பொழுது அவங்க இறந்துருக்காங்க. இறந்து பல நாள் ஆயிடுச்சு. இப்படி கடைசி ஒரு மவுத்து இருக்குதுல்ல, கடைசி சக்கராத்து, கடைசி நேரம். அப்போ அது கடைசி நேரம் கலிமாவை மொழிந்து சொர்க்கத்தை பார்த்து சிரித்த முகத்தோடு உள்ள நல்ல ஒரு மரணம். இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். அதில் ஹுஸ்னுல் ஹாத்திமா, அழகிய முடிவு, நல்ல முடிவு, நல்ல அழகான மரணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி அழகான அரசுடைய நிழல், திக்ரு செய்யக்கூடியவங்களுக்கு அரசுடைய நிழல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அல்லாஹ் வைத்து விடுவானாம். அப்போ இந்த திக்ரு அதிக அதிகம் சொல்லக்கூடிய அவங்களுக்கு நாளை அரசுடைய நிழலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியாருக்கு தந்து விடுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அது மாதிரி ஒருவர் கனவு பார்க்கின்றார். அந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் ஓதுவது மாதிரி, அதாவது எழுதுவது மாதிரி கனவு பார்க்கின்றார் என்று சொன்னால் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத்து ரஹமத்துகளை வாழ்க்கையில் தருகிறான் என்று பொருள் என்று நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி பத்ரு சஹாபா பெருமக்கள் பத்ர் யுத்தத்திலே என்ன அவங்க கையில் வாள் இல்லை அப்படின்னு கேட்கின்ற பொழுது, வாளை விட கூர்மையான லாஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா இல்ல அலியில் அலீம் என்று சொல்லக்கூடிய வாள் என்னிடத்தில் இருக்கிறது. நான் அதிக அதிகம் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அது வாளை விட பௌரான கூர்மையான வாளாக இருக்கிறது என்று நமது பத்ரு சஹாபா பெருமக்கள் சொல்லிய ஹதீஸும் இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகின்றார்கள். இப்படி அனைத்து தேவைகளுக்கும் துவா கபூலாவதற்கு, அல்லா இடத்திலே வெகுமதி கிடைப்பது, நல்ல முடிவு வருவதற்கு, எல்லா பிரச்சனைகளும் தீர்வு கிடைப்பதற்கு, குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகள் அதிக அதிகமாக சொன்னால் அவங்களுடைய படிப்புகள், ஞானங்கள், மெமரிகள் பவர் கூடி அவங்களுடைய நல்ல ஒழுக்கமான பிள்ளையாக ஆவதற்கு, பெண்கள் அதிக அதிகமாக நம்முடைய திக்ரு சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய எல்லா வேலை பழுதுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்க செய்யக்கூடிய ஒரு மாமருந்தாக அனைத்து தேவைகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த திக்ரை நமக்கு தந்திருக்கிறான். எத்தனை பேர்கள் நம்ம சொல்கிறோம், எத்தனை பேர்கள் நம்ம அறிந்தே இந்த திக்கரை சொல்லக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, நம்ம இந்த யாரெல்லாம் இந்த வீடியோக்களை பார்க்கின்றார்களோ இந்த சிறப்பை அறிந்தவுடனே நம்ம ஓதுவதற்காக வேண்டி கண்டிப்பாக ஓதுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பு நம்ம அறிந்துட்டோம். அப்போ நேரங்கள் கிடைக்கின்ற பொழுது நம்ம பல எல்லாத்துக்கும் அறியக்கூடிய, எல்லோரும் மனம் செய்யக்கூடிய ஒரு திக்ரு தான் லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அந்த திக்கரை 11 தடவை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதுவோம். கூட சேர்ந்து ஓதுங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி, குறிப்பாக நமக்கு ஏற்பட்டுள்ள சோதனை வக்ஃபு திருத்த சட்டத்திலிருந்து சீக்கிரமாக அது வாபஸ் வாங்குவதற்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து வாபஸ் பெற்று நம்முடைய அல்லாஹுடைய சொத்தை பாதுகாப்பு பெறக்கூடிய இன்னும் அதிக அதிகமான சிறப்பு மிக்க சலுகையெல்லாம் பெறக்கூடிய முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான கேடயமாக இந்த சட்டம் சீக்கிரமாக நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றும் அல்லாஹ்விடத்தை விரும்பி வேண்டி நம்ம அந்த லாஹவுலா 11 தடவை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். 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 யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் யா அல்லாஹ் வக்ஃபு திருத்த சட்டத்தை சீக்கிரமாக நல்ல ஒரு வெற்றிகரமான முறையிலே வாபஸ் அடைந்து இஸ்லாம் சமுதாய மக்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வாழ்ந்து எல்லா தேவைகளையும் எல்லா பாதுகாப்பையும் யா அல்லாஹ் நல்ல நீதமான ஆட்சியாளர் எங்களுக்கு தந்து கொடுங்கோல ஆட்சி விட்டு பாதுகாப்பு செய்து அனைத்து இஸ்லாம் சமுதாய மக்களுக்கும் வெற்றிகரமான வாழ்க்கை தந்து அருள்வாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றியை தருவாயா, வியாபாரங்களை பரக்கத்தாக்கி தருவாயா, எங்களுடைய வீடுகளிலே மனை மக்களை பரக்கச் செய்வாயா. இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீமுடைய பரக்கத்து கொண்டு எங்களுடைய எல்லா துவாக்களையும், குறிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி இந்த கமெண்டில் சொல்லக்கூடிய எல்லோருக்கும் அவங்களுடைய எல்லா துவாக்களையும் தேவைகளையும் ரஹ்மானை கபூலாக்கி அவங்களுடைய எல்லா ஹாஜத்துகளும் நிறைவேறி யா அல்லாஹ் வரக்கூடிய ஹஜ்ஜு காலங்கள் ஆரம்பமாகிவிட்டது. எல்லா ஹாஜிகளும் சிறப்பான முறையிலே ஹஜ்ஜுக்கு சென்று அவங்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜா அல்லாஹ் ஒப்புக்கொண்டு அந்த ஹஜ்ஜுடைய சௌபாக்கியத்தையும் உம்ராவுடைய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.